உலக சுகாதார நிறுவனம் ஒரு சமூகத்துல 10-15% cesarean அறுவை சிகிச்சை செய்யப்பட்டால் மட்டுமே கருவுற்ற தாயின் இறப்பு விகிதம் குறையும்னு சொல்லுது. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவில் கடந்த 2016 2021ஆம் ஆண்டில் cesarean மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சென்னை IIT நடத்திய ஒரு ஆய்வுல அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கு. குறிப்பா தமிழகத்துல ஏழை பெண்கள் அதிக அளவில் தனியார் மருத்துவமனைகளில் cesarean மூலம் குழந்தை பெற்றுக் கொள்வது அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கிறது. சுகப்பிரசவ வலி குறித்த அச்சம், அதில் உள்ள நிச்சயமற்ற தன்மை, சமூக கலாச்சார காரணங்களுக்காக தமிழ்நாட்டில் தாமாகவே விரும்பி அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுக் கொள்வது குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துள்ளது. குறிப்பாக தனியார் மருத்துவமனைகளில் cesarean பிரசவங்கள் கணிசமான அளவு அதிகரித்திருப்பதாக சென்னை IITயின் சமீபத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக உடல் பருமன் கொண்ட பெண்களுக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்கான வாய்ப்பு உடல் எடை குறைவாக உள்ள பெண்களை விட 2 மடங்கு அதிகம்னும், 35-49 வயதுக்குட்பட்ட பெண்கள் மற்றும் 15-24 வயதுக்குட்பட்ட பெண்களுக்கும் அறுவை சிகிச்சை பிரசவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு 2 மடங்கு அதிகம் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் தனியார் மருத்துவமனைகளுக்கு செல்லும் பெண்களுக்கு அறுவை சிகிச்சை பிரசவம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு 4 மடங்கு அதிகரித்துள்ளது என அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கு. இந்த அறுவை சிகிச்சை பிரசவங்களின் உயர்வுக்கு பெண்களோட சமூக பொருளாதார காரணிகள், கல்வி, சுகப்பிரசவம் குறித்த பயம் உள்ளிட்ட பல காரணங்கள் இருந்தாலும் எந்த சுகாதார சேவையை அணுகிறோம் என்பதை பொறுத்து நேரடியாக சொன்னால் தனியார் மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சை பிரசவங்கள் அதிகரிப்பதாக இந்த ஆய்வு சொல்லுது. நகர்ப்புறங்களில் குறிப்பா படித்த பெண்களிடையே அறுவை சிகிச்சை பிரசவங்களை மருத்துவ காரணங்களுக்காக அல்லாமல் தாமாக முன்வந்து அறுவை சிகிச்சை பிரசவம் செய்து கொள்வது அதிகமாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அப்படி தாமாக ஏன் cesarean முறையை நாடுகிறார்கள் என்று பார்த்தால், தங்களின் திருமண நாளன்று அல்லது நல்ல நாளன்று குழந்தையை பெற விரும்புபவர்கள், எப்போது பிரசவ வலி வரும் என தெரியாத தனி கொடுத்த பெண்கள், பிரசவ வலி குறித்த பயம் என பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. cesarean சிகிச்சையை முழுமையாக தவிர்க்க முடியாது, பாதுகாப்பிற்காக செய்ய வேண்டியுள்ளது. ஆனால் எவ்வித சிக்கலும் இல்லாமல் இயற்கையாக பிரசவம்தான் ஆக வேண்டும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர்.